ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். அந்த அன்னதானமும் தியானம் செய்கிற மக்கள் பண்புடையவராக இருப்பார்கள். பக்தி செலுத்துகின்ற பக்தி செலுத்துவதும் பசித்தேலருக்கு பசியாற்றுவதும் உயிர்களை தவிர்த்தலும் புலால் மறுத்தலும் பிறரை மதித்தலும் மனை விட்டு பழகுதலும் இது போன்ற உயர்ந்த கொள்கை கடைப்பிடிப்பவர்கள் பண்பாளர்கள்னு சொல்லுவார்கள். பண்பாளர்களுக்கு என்ன இலக்கணம்னு கேட்டான். அவரிடம் பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது, சினம் இருக்காது. சினம் இருந்தாலும் அது சின கன நேரத்தில் போய்விடும். பிற மனம் புண்படி பேச மாட்டார்கள். இந்த நான்கு பண்புகள் அடங்கியதுதான் பண்பு. நான்கு குணங்கள் இல்லாது இருப்பதே பண்பாகும். அவர் இருப்பதால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்ற வள்ளுவன் சொன்னான். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றில் மண்புக்கும் ஆயுதோன் முன்னா. பண்புடைய மக்கள் இருப்ப இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த உலகம் அழியாது இருக்குது. இல்லை என்றால் பூகம்பம் வந்து நிலநடுக்கமோ நிலநடுக்கம் பூகம்பம் வந்து எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போனார். பண்புடையார் பட்டுண்டு உலகு அதுவென்றில் மண்புக்கும் ஆயுதம் மண்ணுன்னா. முன்னமே உலகம் என்ன செய்யும்? உலகத்தில் பூகம்பம், நிலநடுக்கம் அல்லது பூகம்பம் ஏற்படும், அல்லது வேறு இயற்கை சீற்றங்கள் ஏற்படலாம். கடல் பொங்கி உலகத்தை அழித்துவிடும். அப்போ புயல் சென் புயல் மிகுதியான புயல், பூகம்பங்கள் என அநேக எனக்கு இயற்கை சீற்றங்களால் உலகம் அழிந்துவிடும், அழிந்திருக்கும்னா மண்புக்கும் ஆயுதம் மண்ணா இன்னும் அழிந்தே இருக்குன்னா. இந்த உலகம் பண்புடைய மக்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் அழியாது இருக்கு, இந்த அழிந்தே போகும்னா. மற்றொரு இடத்தை சொல்லுவான், சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மண்ணோபுரேன்னா. இந்த உலகம் என்பது உருண்டையாக இருக்கு. வள்ளுவன் விஞ்ஞானி இல்லவா? இந்த உலகம் அப்படியே ஒரு அந்தரத்தில் பந்து போல் தொங்கு கொண்டு இருக்கிறது. அது ஒரு பெரும் சக்தி தாங்கிக்கிட்டு இருக்குதான். அங்கே வள்ளு முதல் முதல் கவிதையில் சொன்னான், இந்த உலகம் உலகம் அழியாது மண்ணுக்குள் போகாமல் இருப்பதற்கு காரணம் பண்புடைய மக்கள்னு சொன்னான். இந்த உலகம் நிலைப்பட்டு தாங்குவதற்கு என்ன காரணம்னு கேட்டான். சான்றோர்கள். சான்றோர் சான்றாண்மை குன்றின் இருநலம்தான். இருநலம் பெருநலம்னு அர்த்தம். பெருமைக்குரிய பெரு பெருநலத்தை இருநலம் பெரு. அவனை இந்த உலகம் தாங்கி இருப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டான். இந்த உலகம் அழியாமல் இருக்கிறதுக்கு மண்ணுக்குள் மண் மண்ணுக்குள் மண்ணுக்குள் மடிந்து போகாமல் இருக்க காரணம் பண்புடைய மக்கள் என்றான். இங்கே சான்றோர்கள் அவருடைய சார்ந்த அந்த பண்பு சான்றோர்கள் அந்த அந்த கொள்கையிலிருந்து விடுபடுவாரேனால் சான்றவர் சான்றாண்மை குன்றின் சான்றோர்கள் தன் நிலையிலிருந்து மாறுபட்டால், சான்றான் அந்த அந்த பண்பிலிருந்து விடுபட்டால், சான்றோர்கள் தன் நிலையிலிருந்து மாறு சான்ற சான்றோர்கள் தன் அந்த பண்பிலிருந்து விடுபட்டால் நிலம் தாங்காதுன்னு சொன்னான். இந்த தாங்குதுங்கிறது பெரிய வார்த்தை. இந்த உலகம் அப்படியே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. ஒரு சக்தி ஒன்று ஒன்று இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அக்கிரம சக்தி.
மற்ற கிரகங்களுக்கு மற்ற கிரகங்களுக்கு மற்ற கிரகங்களுக்கும் பூமிக்கும் தொடர்பு உண்டு. சூரியனுக்கு சந்திரனுக்கும் தொடர்பு உண்டு, பூமிக்கும் பூ சூரிய பூமிக்கும் சூரியனுக்கும் தொடர்பு உண்டு. நவகிரகங்களும் ஒன்றோடு ஒன்று இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று விடுபடாத இருப்பதற்கு காரணம் என்னன்னா, சான்றோர்கள் அந்த அந்த பண்பை சான்றோர்கள் இருப்பதால் தான்.